Hi everyone, இன்றைக்கி வந்து நம்ம மார்னிங் வந்துட்டு மேட் அடிக்கிறது எப்படின்றத பார்க்க போகிறோம். ஹோல் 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 அங்கே இழுக்கிறது ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், இந்த சைடில் இழுக்கணும். ஸோ இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் மேட்டு ஒரு நெட்ஸுக்கு இல்லைனா சில லோக்கல் மேட்சஸில் ஆஃப் மேட் வச்சு விளையாடுவாங்க. ஸோ அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த மேட் வந்துட்டு ஸ்ட்ரெயிட்டாக இருக்கணும், பிச்சுக்கு மேலே கரெக்டாக இருக்கணும். இல்லை க்ராஸாக போகுது, டேய் க்ராஸாக போகுது.
நேரா போ, நேரா போ, அப்படியே போய்
இல்லை இல்லை க்ராஸாக போகுது. அபிஜித் நீ தான் இழுக்கணும். Okay hold, okay done. So இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிறத அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ அட்ஜஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு மெயினான விஷயம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா,
இந்த கார்னர் வச்சியா, அந்த கார்னர் வச்சியா?
ஆணி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆணி வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒவ்வொரு கார்னரில் போட்டுடணும். இங்கே லைக் இங்கே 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 இந்த 4 ப்ளேஸில் வச்சுட்டு ஆணி வந்து நீங்கள் போட்டுருங்க. ஒன்ஸ் போட்டதுக்கு அப்புறமேட்டு அடிடாங்கன்றா. ஸோ எப்படி அடிக்கணும்னா ஃபஸ்ட்டு அந்த ஒரு எட்ஜில் அடிக்கணும். ஸோ இங்கெல்லாம் நீங்கள் வந்து எதுவுமே இழுக்க வேணாம், ஏன்னா இது ஏற்கனவே நம்ம வந்து ப்ளேஸ் பண்ணியாச்சு, மேட்டு ப்ளேஸ் பண்ணியாச்சு. எங்கே ஆணி இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அடிச்சிட்டா போதும். அங்கே ஏன் அட்ஜஸ்ட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அந்த லைன் வந்து கரெக்டாக வரணுன்றதுக்காக அட்ஜஸ்ட் பண்ணி அடிக்கிறாங்க. இப்போது இந்த நடுவுலையும் பார்த்தீங்கன்னா 2 இடத்துல. ஸோ நேற்று நாங்கள் வாட்ரிங் பண்ணதுனால கொஞ்சம் ஆணி சீக்கிரம் கீழே இறங்குது. யூஸ்வலாக ஒரு பிச்சு எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் பிஃபோர் ஒரு 5 o'clock watering பண்ணிங்க. ஓகே, ஸோ இப்போது இங்கே வந்து அடித்தாச்சு. யூஸ்வலாக இப்போ நிறைய பேர் என்ன செஞ்சிருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்ஸ் இங்கே அடித்ததுக்கு அப்புறமேட்டு இங்கே அடித்ததுக்கப்புறம் இந்த சைட்லேயே இங்கே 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 அடிச்சுட்டு போகணுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. அடுத்து அதர் எண்டு, இன்னொரு எண்டுக்கு போகணும். இன்னொரு எண்டுக்கு போயிட்டு மேட்டை இழுத்துட்டு அடிக்கணும். ஒரு சைடு
அந்த ஹேமர் கூட இங்க ஒண்ணு இருக்கே.
இப்போது அந்த எட்ஜு, அதுவும் அந்த லைனுக்கு நேராக புஷ் பண்ணு. ஸோ இப்போ இந்த கார்னர் முடிஞ்சதுக்கப்புறமே நெக்ஸ்ட்டு என்ன ஸ்டெப்பு பார்த்தீங்கன்னா, எனி ஒன் சைடு, இப்போ அந்த சைடு இல்லைன்னா இந்த சைடில் வந்துட்டு ஆணியை வந்து நம்ம போட்டாச்சு. ஸோ ஒரு சைட் ஃபுல்லாக அடிச்சுட்டு, ஒரு சைட் ஃபுல்லாக நார்மலாக அடிக்கணும், இழுத்து அடிக்க வேணாம். நார்மலாக அடித்ததுக்கு அப்புறமேட்டு ஆப்போசிட் சைடில் வந்துட்டு எங்கே நம்ம ஆணி அடிச்சிருக்கோமோ அந்த ஆணிக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்டில் மேட்டை இழுத்து அடிக்கணும். ஸோ இங்கே இப்போ ஆணி அடித்தாச்சு. இப்போ அங்கே பார்த்தீங்கன்னா எப்படி இழுத்து அடிக்கிறாங்கன்ட்டு. ஸோ அந்த மாதிரி இழுத்து அடிக்கணும். இதை இழுத்து அடிக்கும் போது இங்கே மேட்டு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் உங்கள் காலை வச்சு புஷ் பண்ணணும். ஸோ that உங்களுக்கு வந்துட்டு அந்த மேட்டு வந்து லூஸாக இருக்காது. எதுக்கு மேட்டு லூஸாக இருக்கக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, மேட் லூஸாக இருந்ததுன்னா ஒரு நார்மலாக போடுற போலர்ஸ்க்கே வந்துட்டு அன்ஈவனாக பவுன்ஸ் ஆகும். ஸோ மேட்டை வந்து எப்போவுமே நல்லா இழுத்து டைட்டாக அடிக்கணும். மேட் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றணும். ஸோ that உங்களுக்கு பிச்சு வந்து கொஞ்சம் நல்லா வெட்டாக இருக்கும் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அதுக்கு மேலே மேட் அடிக்கும்போது ஃபஸ்ட்டு வந்துட்டு சம்மரி மாதிரி சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த கார்னர் ஃபுல்லாக ஆணி அடிக்கணும். அதுக்கப்புறம் அங்கே அந்த கார்னரில் வந்து நல்லா இழுத்துட்டு ஆணி அடிக்கணும். ஒரு சைட் ஃபுல்லாக ஆணி அடிச்சுட்டு இன்னொரு சைடில் இன்னொரு கார்னரில் பார்த்தீங்கன்னா நல்லா இழுத்து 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 அடிக்கணும். ஸோ இப்படி தான் வந்துட்டு நீங்கள் மேட் அடிக்கணும்.